Good morning friends, welcome to vidhaigal study centre. இன்னைக்கு tnpsc related ஒரு முக்கியமான நியூஸ் வந்து நமக்கு ஹிந்து தமிழ் திசையில வந்து நமக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? என்னைக்குன்னா August 31, 2024 Saturday, சனிக்கிழமை. ஓகேங்களா? இது என்ன இது பார்த்தீங்கன்னா, குரூப் 1 மெயின்ஸ் எக்ஸாம் 2016ல நடந்த குரூப் 1 மெயின்ஸ் எக்ஸாமோட பேப்பரை சில பேர் வெளியில எடுத்து, ஓகேங்களா, அந்த அங்க வெளியே உட்காந்து எழுதி திரும்ப அதை tnpsc ஆஃபீஸ்ல வச்சு எவாலுவேஷன் பண்ணி அவங்க போஸ்டிங் வாங்கின மாதிரி வந்து அப்போ 2016 ரிசல்ட் வந்த டைம்ல நிறைய வந்து நமக்கு இது போயிடுச்சு. அது அதோட பேப்பரோட காப்பி அதெல்லாமே வந்து நமக்கு நிறைய இதெல்லாம் வெளியே நெட் சோர்சஸ்லேயும் நிறைய குரூப்ஸ்லையும் நம்ம அந்த டைம்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ அது ரிலேட்டடாக கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸ் ரிலேட்டடான ஒரு முக்கியமான அப்டேட் தான். ஓகேங்களா? இது என்ன சொல்றாங்கன்னா நான் ஓவராலாக சொல்லிடுறேன், அந்த உள்ள இருக்க கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி. ஓகேங்களா? என்ன நமக்கு 2016ல குரூப் 1 எக்ஸாம் வந்துச்சுன்னா அதுல வந்து இதுல சொல்லியிருக்கிறபடி ராம்குமார்ன்றவர் வந்து இந்த மாதிரி பேப்பர் இது பண்ணி மால் ப்ராக்டிஸ்ல இது பண்ணி இது பண்ணதான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? பேப்பர் எழுதி திரும்ப வச்ச மாதிரி அந்த மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது வந்து கருணாநிதின்ற ஒருத்தரும் அண்ட் tnpscல ஒர்க் பண்ற சில மெம்பர்ஸும் அவங்க மேலேயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ஓகேங்களா? சொல்லியிருக்காங்க. அதுல இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த கருணாநிதின்ற இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த ராம்குமார் அவங்க வந்து இது அவங்க கடையில வேலை செய்யற மாதிரி சிசிடிவி கேமரா அந்த கடையில வேலை செய்யற மாதிரி அவங்க ஏதோ ஒரு பேப்பர் கொடுத்து எழுதி தர சொன்னதாகவும், அதுல அவங்க எழுதி கொடுத்தேன், இது குரூப் 1 பேப்பர் எனக்கு தெரியாது, அதனால தெரியாம நான் எழுதிட்டேன், அந்த பேப்பர் எனக்கு தெரியாது, அதனால என்ன இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுதான் நேற்று ஹியரிங்க்கு வந்திருக்கு. அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு குற்றவியல் வழக்கறிஞர், ஓகேங்களா, சி பிரதாப் அவர் வந்து என்ன சொல்றாங்க, மொத்தமா வந்து 65 பேர் வந்து சாட்சிகளாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதுல 10 பேர் வந்து ஏற்கனவே விசாரிச்சுட்டாங்க. அதனால இப்போதைக்கு வந்து அவர் ரிலீஸ் பண்ண முடியாது, இது அந்த மாதிரி வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு கோர்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அவரை ரிலீஸ் பண்ணாம இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்காம அதிலே தான் வச்சிருக்காங்க. பட் ஆனால் 6 மாசத்துக்குள்ள இந்த கேஸை முடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து 2016ல நடந்த இது. ஓகேங்களா? அப்போ கேஸ் ஃபைல் பண்ணது 17, 18 அந்த பீரியட்ல பண்ணிருந்தா கூட எத்தனை வருஷம் நமக்கு இழுத்து அடிச்சுட்டே இருக்கு பாருங்க. ஓகேங்களா? ஒரு இது சொல்லுவாங்கல்ல, ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுன்னு சொல்லிட்டு, அதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி போனவங்க இத்தனை வருஷம் வந்து சர்வீஸ்ல ஜாலியாக இருந்துட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? சப்போஸ் அவங்கள கண்டுபிடிச்சி அவங்க இது அந்த மாதிரி எத்தனை பேர் போனாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி அவங்க வேலையிலேருந்து எடுத்தா கூட சரி. ஓகேங்களா? அதுல ஒழுங்கா எழுதி அந்த ஜஸ்ட்ல இவங்க உள்ள போனதால ஜஸ்ட்ல மிஸ் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்களோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா எப்படி இருக்கும். ஓகேங்களா?
அவங்க திரும்ப அடுத்த எக்ஸாமுக்கு அவங்க படிக்கிற மைண்ட் செட்ல இருப்பாங்க. அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி இருக்குமா, அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக அந்த ஸ்டேபிளாக இருப்பாங்களா, அந்த போல நிறைய இஷ்யூஸ் இருக்கு. ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் இது பண்ணும், இது ஒரு சீரியஸான இஷ்யூ. இதை இந்த இவ்வளோ நாள் இழுக்கழிச்சுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் சீரியஸான இஷ்யூல கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது என்னோட பர்சனல் சஜஷன். ஓகேங்களா? இதுதான் இந்த கேஸ் பத்தின இந்த ஒரு அப்டேட் வந்து இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு, அதை பாருங்க. தமிழ் ஹிந்து தமிழ் திசையில. ஓகே, அதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் பார்த்துக்கலாம். என்ன சொல்லி அந்த கிளிப்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, குரூப் 1 விடைத்தாள் மோசடி வழக்கு 6 மாதத்தில் விசாரித்து முடிக்க வேண்டும், சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவு. ஓகேங்களா? ஓகே, அதை ஃபுல்லாக பார்த்துலாம். சென்னை குரூப் 1 தேர்வு விடைத்தாளை மாற்றி மோசடி செய்த வழக்கின் விசாரணை 6 மாதத்தில் விசாரித்து முடிக்க கீழமை நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த 2016ஆம் ஆண்டு, ஓகேங்களா, கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கிட்ட ஆகும்போது 16ஆம் ஆண்டு குரூப் 1 தேர்வு நடத்தியது. இந்த தேர்வில் பங்கேற்ற ராம்குமார் என்பவர் விடைத்தாளை மாற்றி முறைகேடு செய்ததாக கைது செய்யப்பட்டார். அவருக்கு உதவிய நபரான கருணாநிதி மற்றும் TNPSC ஊழியர்கள் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அந்த டைம்ல வந்து இது ரொம்ப ஃபேமஸா பேசப்பட்ட இஷ்யூ இது. ஓகேங்களா? சென்னையில கூட ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல இதுல இன்வால்வ் ஆனதும் அவங்க மேலேயும் வந்து இது இருக்கு, ஓகேங்களா, கேசஸ் இருக்கு. ஓகேங்களா? இது அந்த ஃபீல்ட்லேயே இருக்கவங்களுக்கு அதை பத்தி தெரியும். ஓகேங்களா? அதோட தொடர்ச்சி தான் இது. இந்த வழக்கு விசாரணை சென்னை ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி கருணாநிதி என்பவர், ஓகேங்களா, அதாவது அந்த ராம்குமாருக்கு ஹெல்ப் பண்ணவர், ஓகேங்களா, இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி கருணாநிதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். அதில் விடைத்தாளை மாற்றிய விவகாரத்தில் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை. ராம்குமார் நடத்திய சிசிடிவி கேமரா பொருத்தும் நிறுவனத்தில், ஓகேங்களா, அங்க பாருங்க, ராம்குமார் அந்த பேப்பர் இது பண்ணாரு, அவரோட கம்பெனியில வேலை செய்யறதா அவர் சொல்றாரு. ராம்குமார் நடத்திய சிசிடிவி கேமரா பொருத்தும் நிறுவனத்தில் மாத ஊதிய அடிப்படையில் பணிபுரிந்தேன். ராம்குமார் எழுதி கொடுக்க சொன்னதை எழுதி கொடுத்தேன். ஓகேங்களா? அது என்ன ஒரு ஜஸ்ட் என்ன ஒரு நோட்ல கொடுத்தா எழுத சொல்லுவாங்க, அந்த புக்லெட்டை பார்த்தாலே தெரியும், அதுலயுமே கொடுத்துருக்கும். ஓகேங்களா? அது என்னன்றது தெரியல, அது கோர்ட் தான் ஃபைனல் டிசைட் பண்ணணும். ஓகேங்களா? ஆனால் அவர் குரூப் 1 தேர்வுக்கான விடைத்தாளில் முறைகேடு செய்வார் என எனக்கு தெரியாது. ஆனால் போலீசார் முறையாக விசாரணை நடத்தாமல் என் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். எனவே கிழமை நீதிமன்றத்தில் நடந்து வரும் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என கோரியிருந்தார். ஓகேங்களா? ரத்து செய்ய மறுப்பு. இந்த வழக்கு நீதிபதி என் சேஷாயி முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு குற்றவியல் வழக்கறிஞர் CE Pratap ஆஜராகி இந்த வழக்கில் இதுவரை 65 சாட்சிகள் சேர்க்கப்பட்டு அதில் 10 பேரிடம் சாட்சி விசாரணை முடிந்துள்ளது. இந்த சூழலில் இந்த வழக்கு விசாரணையை ரத்து செய்யக்கூடாது என்றார். அரசு தரப்பின் வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கை ரத்து செய்ய மறுப்பு தெரிவித்து இந்த வழக்கு விசாரணை 6 மாதங்களில் விசாரித்து முடிக்க சென்னை ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இந்த நியூஸ் கிளிப் நான் குரூப்லேயும் ஷேர் பண்ணேன், டெலிகிராம் குரூப்லேயும் ஷேர் பண்றேன். இது பாருங்க, டீடைல்ஸ் பாருங்க. ஜஸ்ட் என்ன நடக்குதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜஸ்ட் வெறும்னு நம்ம படிச்சுட்டே இருந்தாலும் ஒன்றும் இதுவும் ஆகாது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம நிறைய இஷ்யூஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். குரூப் 4 எக்ஸாம்ஸ்லேயும் சரி, நமக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆடு மேய்க்கிறவர் ஸ்டேட் ஃபர்ஸ்டா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க தெரியுமா? அந்த மாதிரி இஷ்யூஸ்ல நிறைய நடந்துட்டே தான் இருக்கும். இப்போ என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணி அதுலயே மாட்டினாதான் நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? 100% டிரான்ஸ்பரன்ஸா நடக்குதுன்றதும் சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய எதுவும் நடந்திருக்கு. ஓகேங்களா? நிறைய எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு. நான் இவ்வளவு தூரம் நேத்தோ முந்தா நாளோ வந்து இந்த டெட் எக்ஸாம்ஸ்ல, பிஎட் எக்ஸாம்ஸ்ல, டெட் எக்ஸாம்ஸ்னு சொல்லிட்டு அதுலேயே கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு வேற கொஸ்டின் பேப்பர் வந்து மாத்திருக்காங்க. இது நிறைய நடந்துட்டு இருக்கும். என்ன நடக்குதுன்றது சுத்தி ஒரு அவேர்னஸ் நமக்கு இருக்கணும். நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, மற்றவங்களுக்கும் சரி. அதுக்காக தான் என்ன நடக்குதுன்றது பாருங்க. இல்லைன்னா நமக்கு நிறைய டவுட் வரும். ஓகேங்களா? சில கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தோம்னா நமக்கு தெரியும், பார்க்குறப்பவே தெரியும் அதோட கட் ஆஃப்லாம் வந்து ஒரு 165, 170 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு. பட் பார்த்தா திடீர்னு பார்த்தா கட் ஆஃப் 185, 186 அந்த ரேஞ்சில் போகும். அப்போல்லாம் வந்து நிறைய தெரியும், அப்பட்டமா தெரியும் எப்படி இவ்வளோ கட் ஆஃப் அதிகமாகுதுன்னு பார்த்தா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இது பிளே ஆயிருக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இது கரெக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ புது சேர்மன், புது செக்ரட்டரி எல்லாம் வந்திருக்காங்க. இதுக்கப்புறமாச்சும் அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொஞ்சம் ப்ராசஸ் ஒழுங்காக போகணும். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 3 வருஷம் 4 வருஷம்லாம் கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க எல்லாமே இருக்காங்க. ஓகேங்களா? குரூப் 1லாம் பொறுத்தவரையில 2 3 ஒரு எக்ஸாம் நடத்தி முடிக்கிறதுக்கே இவங்க ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் ஆக்கிடுறாங்க. ஓகேங்களா? சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து ஜஸ்ட்ல மிஸ் ஆகுதுன்னா அவர் திரும்ப எழுதி போனா திரும்ப இன்னொரு 2 வருஷம் படிக்கிற மாதிரி இருக்கும். 4 வருஷம். ஓகேங்களா? அவரோட பீக்கான யூத் பீரியட்ல 4 வருஷம் போயிட்டு எப்படி இருக்க பாருங்க. சப்போஸ் அதுக்கு அந்த செகண்ட் அட்டம்ப்ட்ல கிடைச்சிட்டா உங்களுக்கு கிடைக்கலன்னா அவங்க லைஃப்லேயே ஒரு பெரிய பின்னாடி அப்படியே செட்டில் ஆன மாதிரி. ஓகேங்களா? பின்னாடி ஆன மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க படிச்ச டிகிரி எதுவும் பெருசாக ஞாபகம் இருக்காது. அதுக்கப்புறம் எப்படி லைஃப் எப்படி போகுன்றது அதை நேராகவே பார்த்துருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா மோஸ்ட்லி வந்து இதில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்புறம் எல்லாம் மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி போகிறவங்க அவங்க சர்க்கிள்லேயே பார்த்துருப்பாங்க. அதனால கொஞ்சம் இந்த டிரான்ஸ்பரன்சி இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ரெக்வஸ்ட்டாகவே வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸும் சரி, கொஞ்சம் இதை க்ளீனாக கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்க, என்ன நடக்குது என்ன போகுதுன்றது தெரியும். சரிங்களா? சரி, ஓகே. வேற ஒரு நல்ல அப்டேட்ல பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. Thank you.